நீ மூணு குழந்தை பெற்றுக்கன்னா நான் பெற்றுக்கணுமா? சோறு நீ போடுவேன், கொப்பம் போடுவாங்க. படிப்பு யார் கொடுப்பா? கல்வியை முதலாளிக்கு வித்துட்ட, மருத்துவத்தை முதலாளிக்கு வித்துட்ட, மின் உற்பத்தி விநியோகத்தை முதலாளிக்கு வித்துட்ட, சாலை போடுதல் பராமரித்தலை முதலாளிக்கு வித்துட்ட, எல்லாத்தையும் வித்துட்ட, இராணுவத்தையும் வித்துட்ட. நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு வந்துச்சு, ஏர்போர்ட்டு போர்ட்டு எல்லாம் தனியாருக்கு போயிடுச்சு. என்ன இருக்குது இதுல? மூணு பிள்ளை பெற்று யார் வளர்ப்பா? யார் வளர்ப்பா? நாம் இருவர் நமக்கு இருவர்னு கொண்டு வந்தவன். அப்போ கொண்டு வரும்போது நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க நீங்கள்லாம்? நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொல்லும் போது என்ன பண்ணீங்க? நாம் இருவர் நமக்கு இதுக்கு இன்னொருவர்னு கேட்டாங்கல்ல, அப்பெல்லாம் எங்கே போனீங்க? எங்கே போனீங்க? இப்போ அது இந்த மூணு குழந்தை இந்துக்கள் பெறதா இல்லை இஸ்லாமியர் கிறிஸ்தவர்லாம் பெறலாமா? அதுக்கு அனுமதி இருக்கான்னு கேட்டு சொல்லணும்ல நீங்கள். புரியுதா உங்களுக்கு? அதுக்கு அதுக்கு தனி சட்டம் வந்தாலும் வரும். இந்துக்கள் மட்டும் மூணு பிள்ளை பெறுங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனை போயிட்டு அவன் குடியிருக்க வீடு இல்லாமல் சும்மா ஒரு தார்பாய் கட்டி தூங்கிட்டு இருக்கான். மூணு பிள்ளை பெரு சொன்னால் பெற்றுடணுமா? நாடெங்கிலும் மது, கணக்கில்லாத போதைப் பொருள், அவன் திடீர்னு பைத்தியம் மாதிரி. இதில் மூணு பிள்ளை பெறுனா திரண்டு இருந்தால் தானே வருவேன். ஒரு வேளை சாப்பிட்றதுக்கே பெரும்போராட்டம் போராடிக்கிட்டு இருக்கான் மக்கள். ஒரு படிக்க போ படி படி படிக்க போனால் அது முதலாளி கணக்கால் லாபமாக இருக்குது. அங்கே போனால் பத்து லட்சம் சீட்டுக்கு, இருபது லட்சம் சீட்டுக்கு எல்லாம் டாக்டருக்கு படிங்கிறீங்க. சொல்லுங்கள், நீட்டு வந்தால் இந்த மருத்துவ கல்வியில் நடக்கிற கொள்ளை தடுக்கப்படும்னு சொன்னாங்க, அப்படிதானே சொன்னாங்க? இப்போ ஒரு மருத்துவ சீட்டுக்கு எவ்வளவு சொல்லுங்க? முப்பத்தோரு லட்சம், இருபத்தஞ்சு லட்சம், அஞ்சு வருஷம் கழிச்சு ஒன்றரை கோடி தேவை. யார் கொடுப்பா? நீங்க கொடுப்பீங்களா? இந்த படிங்கிறவன் கொடுப்பானா? ஒரு பைத்தியக்கார கூட்டத்துக்கிட்ட நாடு மக்களும் சிக்கிக்கிட்டு தவிக்கணும். இதுல மூணு பிள்ளை பெருன்னு என்னது? இந்துவா பிறவா, இஸ்லாமியனா பிறவா, இல்லை கிறிஸ்தவனா பிறவா? கேட்டு சொல்லுங்க அவர்கிட்ட. ஐயா, இந்துக்கள் இஸ்லாமியரும் இந்த கிறிஸ்தவரும் மூணு மூணு புள்ள பெறலாமா அப்படின்னு கேளுங்களேன். ஆ பெறலாம் அப்படின்னா அதை பத்தி யோசிப்போம்.
சிவகங்கையில் உதயநிதி ஸ்டாலின் அந்த முன்னுக்கெல்லாம் வந்து.
ஆமா, இது சாக்கடை குழியில கிடந்திருக்கு, அதை எடுத்து எடுத்து பார்க்குறாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் மக்களுக்கான மதிப்பு, அவ்வளோதான். எல்லா முன்பு பெறப்பட்ட மனுக்கள் எல்லாம் அந்த இதுகெல்லாம் கொடுக்கப்பட்ட உறுதியெல்லாம் நூறு விழுக்காடு நிறைவேற்றப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நமக்கு நாமே பயணத்திட்டத்தில் பெறப்பட்ட அந்த இதெல்லாம் அவங்க நூறு விழுக்காடு நிறைவேற்றிட்டோன்னு சொல்றாங்க. அதுபோக இப்போ உங்களுடன் ஸ்டாலின் பெறப்பட்ட மனுக்கள் என்ன நிலைமையில இருக்குதுன்னு பார்ப்போம். அப்போ பிரச்சனைகள் அப்படியே இருக்கு, பிரச்சனைகள் அப்படியே இருக்கு. அடுத்த ஆறு மாசத்துல தேர்தல் வரப்போகுது, நாலரை ஆண்டுகள் ஆட்சி நிறைவுற்று இருக்குது. அப்போ இன்னும் பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் என்னன்னு கேட்டு வாங்கி அந்த பிரச்சனை சாக்கடை தண்ணிக்குள்ள கிடைக்கும். இவ்வளவுதான் ஆட்சி. இதுக்கு பேர் தான் நல்ல ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, இதுக்கு பேர் தான்.